வெந்தயக்கீரை கூட soyachunks சேர்த்து இப்படி ரெடி பண்ணுங்கள். இது செய்யறதுக்கு சோயா சங்க்ஸை சுடு தண்ணியில் போட்டுட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு இதை மேரினேட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக கடலை மாவு, தயிர், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக கேப்சிகம், உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மேரினேட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இது இருக்கட்டும். இன்னொரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சூடு பண்ணிட்டு சின்ன ஜீரகம் தாளிச்சிட்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு தக்காளி, இஞ்சி பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக முந்திரி பருப்பெல்லாம் விழுதாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதுலேருந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு வாஷ் பண்ணி வச்சுருக்க வெந்தயக்கீரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெந்தயக்கீரை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்தாவே போதும். இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா மீல் மேக்கர் மேரினேட் பண்ணி வச்சுருந்தாலும் அதை தனியாக ஒரு தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வதங்கிட்டு இருக்க வெந்தயக்கீரை கூட சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு எந்த மாதிரி கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுத்துகிட்டு ஃபைனலாக உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தது அப்படின்னா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கரம் மசாலாவும் கசூரி மேத்தியும் இந்த டைமில் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.